வழங்கும் வண்ணத் தூரிகை.
கோடைப்பண்பலை 100.5. நேரம் மாலை 4:33 32. காலையிலிருந்து வானொலியும் நானும். வானொலி உங்க வாழ்க்கையில என்னங்க தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா, தாக்கம் எந்த அளவுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத இவ்வளோ நேரம் கேட்டு தெரிஞ்சிருப்போம். இன்னும் ஒரு 3 நபர்கள் இருக்காங்க. நபர்கள்னு சொல்றதை விட கடிதம் எழுதி வென்றவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அப்படி அழகாக கடிதம் எழுதி வந்து அமைதியாக உட்காந்துருக்காப்புல பார்த்தாரு. பேசிடலாமா, எப்படி பேச போறேன் அப்படின்னு ஒரு 2-3 கேள்வி வேற. உட்காருங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு அவரை ஆசுவாசப்படுத்தி உட்கார வச்சிருக்கோம். அவங்கள நம்ம வரவேற்றலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
அவங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
என்னுடைய பேர் ஆ. கார்த்திகேயன். நான் ஈரோடு மாவட்டம் ஆப்பக்கூடலுங்கிற ஊர்லேருந்து வரேன்.
ஆப்பக்கூடலா?
ஈரோடு மாவட்டம். எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க காலைல?
நான் நேற்று நைட்டே கிளம்பிட்டேன்.
ஆப்பக்கூடல் நல்லா இருக்கே.
என்ன 4 மணிக்கு வர்றதுக்கு நேற்று நைட்டே கிளம்பிட்டீங்களா?
ஆப்பமும் குடல் குழம்பும் நல்லா இருக்குமோ?
ஆப்பக்கூடலுங்க.
கொடைக்கானலில் நம்ம வீடு ரேடியோ
6 கூடு.
ஆப்பக்கூடலா?
சுற்றிட்டு இருந்தோம். காலையில் தான் வந்துட்டோம்.
ஆப்பக்கூடல் நீ என்னைய பாக்குற, நீயும்
காலையிலேருந்து கொடைக்கானல் சுற்றிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா, சுற்றிட்டே வந்துட்டீங்களா என்ன?
பார்த்துக்கிட்டு இரு, ஆள் மண்டையும்.
அப்படி ஊருக்கான்னு யோசிக்கிறியா?
ஆமாம், பாதி சுற்றிட்டோம், மீதி பாக்கி
அதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மீதி இன்னும் இருக்கு, இன்னும் முடியல.
இங்கே ஒரு ஊர் இருக்குமா,
ஆமாம்,
என்னங்கப்பா
அப்படி பாதி சுத்துனீங்களே, எங்கெங்க போனீங்க?
திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஊர் இருக்குது ஆப்பக்கூடல்.
ஒரு 2-3 இடத்த சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
பாருங்க, இப்ப வேகமா சொன்னா ஆப்பக்கூடல்னு வரும்போது ஆப்பக்கூடல்
பூம்பாறைக்கு போயிட்டு வந்தீங்களா? பூம்பாறை
ஆப்பக்கூடல் தான்.
அப்படின்னா கேக்குது.
சரி.
சிறப்பாக இருந்துச்சு.
அப்புறம்
இல்ல அங்க லோக்கல்ல இருக்கிறவங்களே அப்படிதான் சொல்லி பழகிட்டாங்க.
ம் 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 நீங்க
கடை வீதியிலையா இப்போ சுத்தியா இல்லை மேலேயா
லேக்கு பாதி கொடைக்கானலில்
நானும் பக்கத்துல தான்.
அங்கங்களா?
கோபிச்செட்டிப்பாளையம்.
இவர் கூட தான்
காரமடையில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு
ஆ.
வந்திருக்கீங்களா?
சுற்றி இருக்கிற கடை வீதிகள் தான் சுற்றிட்டோம்.
சுத்துனீங்க? நல்லா இருக்கா?
ஃப்ரெண்டுங்களா? இல்லை அண்ணனா?
ஆ ஃப்ரெண்டு.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு ஊரு?
ஃப்ரெண்டு.
அவங்க நேற்றே வந்து சுற்றி பார்த்துருக்காங்க.
நிறைய நல்லா இருக்குது. ஒரு சிலதெல்லாம் நான் எங்கள் ஊரில் தேடி ரொம்ப நாளாக கிடைக்காது, இங்கே எளிமையாக கிடைக்குது.
ஓ, ஆ சிங்கிளா வந்திருப்பாங்க.
பல நாள் தேடின பொருள் இங்கே தான் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, வானொலி நானும் எழுதுனீங்க.
எங்கெல்லாம் போனீங்க சுற்றி பார்க்க?
எப்படி எழுதும்போது என்ன உணர்வு இருக்கு?
நாங்க பூம்பாறை மட்டும் போயிட்டு வந்தோம். வேற எங்கேயும் போல.
ஒன்றும் இல்லை,
கோயிலுக்கு போனீங்களா?
ஆ.
நான் என்ன நினச்சிருக்கணும், ரேடியோ அப்பப்போ இப்போ நீங்கள் இந்த தலைப்பு கேட்கலினாலும் நான் நினைக்கிறது தான்.
போய் முருகன்ட்ட ஒரு அப்ளிகேஷனை போட்டு வந்தீங்களா? முருகா நாளைக்கு எப்போ போகிறோம் பேச போகிறோம்னு நினைச்சேன்.
ஸோ அப்பப்போ நினைக்கிறத கரெக்டாக நீங்களே கேட்கவும் சரி அப்படியே தோன்றதெல்லாம் எழுதுமே அப்படின்னு எழுதி அதை அப்படியே
மேடம்
என்னங்கப்பா?
கொஞ்சம் ஒரு பக்கத்துக்கு சுருக்கி எழுதி
சார்ஜ்
மயிலப்பன்.
கொடுத்துருக்கேன்.
இப்போ இன்டர்வியூ பண்ணுறது.
அதாவது சொல்லி காமிக்கிறீங்க, ஒரு பக்கம் எழுத சொல்லிட்டீங்க, இன்னும் ஒரு 4-5 பக்கம் எழுத சொல்லிருந்தீங்கன்னா
ஆமாம், மயிலப்பன்.
உங்க பேருங்க?
நான் பாட்டுக்கு எழுதியிருப்பேன்,
என் பேர் லக்ஷ்மி நாயந்திரன்.
அது நீங்கள் அளவு கொடுக்கலைன்னா அது போயிருக்கு இன்னும்.
போயிருந்திருக்கும். சரி, என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நான் படிப்பு விவசாயம், இளநிலை விவசாயம் படிச்சிருக்கேன். ஸோ வேளாண்மை சார்ந்து இயங்கணுங்கிறது ஆசை.
நிகழ்ச்சி தயாரிப்பு பிரிவுக்கு வந்திருக்க ஹெட்.
அதுக்காக ஒரு பொருளாதார ஈட்டுறதுக்காக தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தில் இப்போ எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன்.
நல்லா முயற்சி பண்ணுங்க. வெற்றி கிடைச்சதும் ஒரு அரசு வேளாண்மை துறையிலே நீங்கள் போனீங்கன்னா வந்து எங்களுக்கு நேர்முகம் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்பேன்.
ரொம்ப கோவக்காரன் நீங்கள்.
அப்படி இல்லை இல்லைங்க,
அந்த கடிதத்தை பார்த்தப்ப அப்படி தான் தெரிஞ்சிச்சு. ஏதோ அம்மாவோட சண்டை போல் இருக்கு, சொல் பேச்சு கேட்காம இப்படி நிறைய இருக்கும் போல் இருக்கே வரலாறு.
அப்படின்னு இல்லை, சண்டைன்னு இல்லை. அது வரையிலும் வந்தது எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. ஸோ அப்போ நானாக தன்னிச்சையாக இயங்கணுங்கிற மாதிரி வந்துச்சு. ஸோ அப்போ அது நான் ஈக்கிறப்ப அது ஒரு கோபமான்னு சொல்கிறதா, பிடிவாதம்னு சொல்கிறதா, இல்லை அது ஒரு இலக்கை நோக்கி போகிறதுக்கான பாதைன்னு சொல்கிறதான்னு தெரியல.
பரவாயில்லையே. வரையறையே ஒரு 3 விதமாக இருக்கும். கோவம்னு சொல்கிறதான்னு தெரியல, பிடிவாதமான்றதான்னு தெரியலன்னு. சரி, உங்கள் வீட்டில் இருக்கவங்களை பற்றி சொல்லுங்களேன்.
வீட்டில் அம்மா இருக்காங்க. அம்மா பேர் மல்லிகா. அவங்க ஊராட்சி இது கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. தம்பி இருக்கான். தம்பி பேர் மகேஷ் பாலா. அவன் வந்து தகவல் தொழில்நுட்ப இதில் பெங்களூரில் வேலை செய்கிறான்.
அப்பா அப்பா பேர் அங்கே.
அப்பா இறந்துட்டார். அங்கண்ணன் நடத்துனராக இருந்தார்.
அப்ப அம்மாவோட என்ன காரணத்துக்காக நீங்க 2 பேரும் அப்பப்ப சண்டை போடுறதும், நல்லதாக 4 நிமிடங்கள் கேட்டதும், அந்த உங்களுக்கு நானும் எனக்கு நீங்களும் சொன்னது சரியா இருக்கு. இது உங்களுக்கு சொன்ன கருத்து, திருப்பி அவங்க உங்களுக்கு பார்த்து இது உனக்கு சொன்ன கருத்து. அது என்ன அங்க நடந்தது?
பொதுவாக அம்மா கூட வந்த சண்டை இல்லை, என் கல்லூரி பருவத்தில் நடந்த இதை வந்து என்னால் தீர்க்க முடியல, ஒரு சில பிரச்சனைகளை தீர்க்க முடியல. அப்போ வந்து அது வரையிலும் நான் சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எங்கள் அம்மா தான் கேட்பாங்க. எனக்கு இந்த வானொலி அறிமுகப்படுத்தினது எங்கள் அம்மா ஆயா தான். ஸோ அவங்க கேட்டுட்டு இருக்கிறப்ப நான் சாதாரணமாக கேட்டுட்டு இருந்த ஒன்று, அப்போ ஐயா தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா பேசுகிறத வந்து நான் உன்னிப்பாக கவனிக்கிறேன். அதே சமயம் ஒரு கதவுக்கு அந்த பக்கம் எங்கள் அம்மா உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க, நான் கதவுக்கு இந்த பக்கம் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கேன். கரெக்டாக அந்த நிகழ்ச்சி முடியிறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம், அட நீ அந்த பக்கம் கவனிச்சிட்டியா, நான் இந்த பக்கம் கவனிச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் இல்லாமல் ஐயோ இதில் ஒரு விஷயம் இருக்கு, சரி ஆமாம் இதைத்தான் நம்ம பண்ணாதனால தான் இன்றைக்கி ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு, மேபி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மேபி இன்னும் அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு தோணுச்சு எனக்கு.
நிச்சயமா, நிச்சயமா. நிஜமா அது நீங்க எழுதியிருந்த கடிதத்துல ரொம்ப ஒரு நல்ல விஷயமா தோணுச்சு. சரி, என்ன வயதாகுது?
28.
28. வானொலி எந்த வயசுல இருந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க?
அதான் எனக்கு தெரியல, நான் ஸ்கூலில் அதான் எங்கள் அம்மா தான் அறிமுகப்படுத்துனாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அம்மா கேட்குறாங்க. ஸோ எங்கள் அம்மா காலையில் 5 மணிக்கு போட்டுருவாங்க. ஒரு எங்கள் அம்மா ஸ்கூல் போகிற வரைக்கும் 9 மணி வரையிலும் ஓடிட்டே இருக்கும். ஐயாவும் சரி கேட்பாங்க. ஸோ அப்படியே கேட்க ஆரம்பிச்சது. அது வயசு ஸ்கூல் நான் எனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி இருந்தே அது கேட்டுட்ருக்கேன்.
கேட்டுருக்கீங்க. சரி, ஆயான்னு சொல்லிட்டீங்க. ஆயா பேரை சொல்லலாம்ல?
ஐயா பாக்கியம்.
அப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டு என் பேரை சொல்லாம நீ எதுக்கு வீட்டுக்கு வந்தேன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? சரி, பாடல்கள் ரசிச்சு கேட்கறது உண்டா?
ஆ கேட்பேன்,
யாரோட பாடல்கள் ரொம்ப பிடிக்கும்?
அந்தந்த நேரத்தை பொறுத்து.
இல்லை இசையமைப்பாளரை வச்சு நான் கேட்குறேன். கதாநாயகன் கதாநாயகிக்குள்ள நம்ம போகாம இவரோட இசை எனக்கு பிடிக்கும், இவரோட பாடல் வரிகள் பிடிக்கும், இவங்களோடது சுகமாக இருக்கும் கேட்க.
அனிருத் பிடிக்குது, ரகுமான் சாருக்கு பிடிக்கும்.
அதான் இந்த வயசு இருந்துட்டு நம்ம அப்புறம் எம்எஸ்வி சொல்வீங்கன்னு எதிர்பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் நம்ம வானொலி கேட்குறப்ப எல்லா இசையமைப்பாளர்கள் எல்லாருக்குமான பாடல்கள் வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ வருது. அதுவும் நேயர்கள் கேட்குறப்ப அவங்க, இப்போ நான் கேட்டால் நான் ஒரு ரசனையிலேருந்து கேட்பேன். அதே ஒவ்வொரு நேயர்களும் ஒவ்வொரு ரசனையிலிருந்து கேட்குறப்ப அது ஓவராலாக பார்க்குறப்ப எல்லாத்தையும் கலந்து தானே எனக்கு வருது. ஸோ அப்போ கேட்குறப்ப அது அப்படி.
சரி சரி. இப்போ இலக்குன்றது அரசு வேலைன்னு சொல்லிட்டீங்க.
அரசு வேலை இலக்கு இல்லை, வேளாண்மை செய்யணும், விவசாயம் செய்யலாம்.
வேளாண்மை துறையில அதான் அதுக்கு ஒரு பொருள் ஈட்டணும்.
அதான் இலக்கு.
பொருள் எப்படி ஈட்ட போறீங்க?
அரசு வேலைக்கு போய் வந்துருச்சு.
வந்துருச்சா நான் சொன்ன கதை? சரி, என்ன மாதிரியான தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கீங்க? அதுக்கு படிக்கிறது கேட்குறேன்.
படிக்கிறதுக்கு நான் அது சார்ந்த கோச்சிங் கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கேன். அது சார்ந்த புத்தகங்கள், எங்களை பள்ளி பருவ புத்தகங்கள் தான் பாடங்கிறப்ப அது சார்ந்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாமே பொது வகையிலிருந்தும் கலெக்ட் பண்ணிக்கிறேன். நான் இப்போ வானொலியில் அன்றும் இன்றும் வருது, அப்புறம் செய்தித்தாளில் வர்றது எல்லாமே நிகழ்வுகள் வருது, கரண்ட் அஃபேர்ஸ் வருது, அல்லது பொலிட்டிக்கல் நியூஸஸ் வருது, அப்புறம் வேளாண்மை சார்ந்த இது வருது, அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த இதெல்லாம் வருது. ஸோ அது எல்லாமே எனக்கு பயன்படுது.
சரி.
தமிழ் சார்ந்த மேஜர் வருது. ஸோ அதெல்லாம் படிக்கிறேன்.
உங்களோட இவ்வளோ நேரம் பேசியாச்சு. ஒரு விருப்ப பாடல், உங்களுக்கு பிடிச்ச பாடல் கேட்கலாமா? என்ன பாடல்?
ம் பிதாமகன் படத்துலேருந்து இளங்காத்து வீசுதே.
இளங்காத்து வீசுது, வெயில் சுள்ளுன்னு வெளியே அடிக்குது, இளங்காத்து வீசுதான்னு கேட்குற மாதிரி இருக்கு. பிதாமகன் படத்துலேருந்து உங்களுக்காக இளங்காத்து வீசட்டுமா?
வீசுது.
இதை உங்களுக்காக கோடைப்பண்பலை 100.5 பிதாமகன் திரைப்படத்திலிருந்து.
பெரிய பாட்டு.